இன்றைய நாளுக்கான சமகால இலக்கிய நேரம் இது வருகின்றது. வருகின்றார் முதலில் ஜெயம் தங்கராஜ் அவர்கள். வணக்கம், வாருங்க.
சொல்லவா வாணி?
நீங்கள் சொல்ல போகிறீங்களா?
அப்ப பதிவுல இருக்குதா?
ஓ, நீங்கள் எத்தனை மணிக்கு வலிக்கிடணும்?
போடுங்க, பதிவுல இருக்கிறது. நான் 1:20க்கு எனக்கு அப்பாயின்மெண்ட். நான் எப்படியும் 1 மணிக்கு இறங்கிடுவேன்.
ஆ சரி, நேரம் இருக்குது, போகிறோங்க.
நேரம் இருக்குது.
ஓகே.
இனிய வணக்கத்துடன் நெதர்லாந்திலிருந்து ஜெயம் தங்கராஜா. சமகால இலக்கிய நேரத்திற்காக. காலமெல்லாம் காதல் வாழ்க. வேதங்களை கடந்து சாதனை புரியும் விவரிக்க வார்த்தைகள் போதாத ஓர் ஆகச்சிறந்த உணர்வு. ஆனந்த மொழி, அற்புதமானதொரு வழி. உணர்வுக்குள் இனிமை கூடுகட்டும், இளமைக்கு அழகையும் ஊட்டும். காதல் என்பது ஒரு பண்பு, அது ஒரு புதிய பரிணாமத்தின் வடிவம், ஒரு உள்ளத்தின் தூய வெளிப்பாடு, ஏதோ ஒரு புதிய உலகிற்குள் பிரவேசிக்கின்ற உணர்வு. மந்திரமோ மாயமோ இல்லாத வரலாற்றை உண்டு பண்ணும் சக்தி. சுவையானது, சுகமானது, அற்புதமானது. சில காதல் இவைகளையெல்லாம் மீறி தெய்வீகமானதாக, புனிதமானதாக என்றும் போற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. காதல் என்ன உடலை சார்ந்ததா? அது உள்ளத்தை சார்ந்தது. வெறும் மயக்கம்தானா? இல்லை, இரு மனங்கள் ஒன்றோடொன்று உரசும் நிகழ்வது. உயிருக்குள் உயிர் கலந்து ஒரு மூச்சில் வாழும் அதிசயம். இலக்கியத்தின் நாடியாக காதல், கவிதைகளின் கருவாக காதல், கதைகளில் துடிப்பாக காதல், கலைகளின் வடிவங்களாக காதல். மொழியொன்று அழகு வார்த்தைகள் காதலின் பாவினாலே வெளிப்படும். எனவே இதுதான் காதல். காதல் கெட்ட வார்த்தை அல்ல, காதலிப்பது பாவமும் அல்ல. ஆதி முதல் இன்று வரை இதன் அச்சிலேயே உலகம் இயங்குகின்றது. ஆழமான காதல் உண்மையானது, மென்மையானது, ஒரு தனித்த உணர்வது. அன்பு, பாசம், நேசம், நட்பு இவைகளால் கலந்த கலவை அது. இது பணம் கொடுத்து வாங்கும் பொருளுமல்ல, கட்டாயமானதுமல்ல. ஆச்சரியப்படும் வகையில் எதிர்பார்க்காத நேரத்தில் உண்டாகிக் கொள்ளும் இனம் புரியாத ஈர்ப்பு, உணர்ச்சிகளில் இன்பமான உணர்வு. ஒட்டுமொத்த உலக முன்னேற்றத்திற்கும் காதல்தானே மையப்புள்ளியாக இருக்கின்றது. காதல் ஒரு விளையாட்டு அல்ல, அது ஒரு வியாபாரமும் அல்ல. உள்ளத்தில் நல்ல சிந்தனைகளை உருவாக்கிவிடும். விழிவழி பிறந்து உயிர் துளி கலந்த உள்ளமுறுக்கும் உறவின் உச்சநிலை தத்துவம் அது. ஆகவே காதலிப்பீர். காதலுக்குள் உருகி கசிந்து பாருங்கள். வயது போனால் என்ன, முதுமை அணைத்தால் என்ன? தலைவன் தலைவியின் ஓருயிரான உறவிலே உடலில் என்ன ஒரு ரசாயன மாற்றம் ஆயுளுக்கும் சம்பவிக்கும் பாரீர். இயங்காத கணையங்கள் இயங்கும், நாடி நாளங்களில் இரத்தோட்டம் சீராகும், இதய துடிப்பும் சீராக இருக்கும், வெள்ளமுடிகளும் கருப்பு சாயம் பூசும், சுருங்கிய மேனியில் சுருக்கம் விடுபடும், கரைந்திட்ட இளமையும் திரும்ப பெறப்படும். என்னவென்ன அதிசயங்கள் காதலில். இளமை மட்டுமில்லை, முதுமையிலும் கொண்டாட்டமே காதலால். உடல்கள் வேறு, உயிர் ஒன்று. அதுவே கைகோர்த்த வாழ்க்கையில் நன்று.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் nadamohan உக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து ஆக்கம் 177 புதையுண்ட வெடிகுண்டுகள் கண்டுபிடிப்பு. இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனியில் புதையுண்ட வெடிகுண்டுகள் அவ்வப்போது கண்டுபிடிக்கப்பட்டு வெடிக்க விடப்பட்டு வருகின்றது. கடந்த 9-10 வருடத்துக்கு முதல் பெடபோன் என்னும் இடத்தில் புதைந்திருந்த குண்டொன்று கண்டுபிடிக்கப்பட்டு வெடிக்க விடப்பட்டது. இப்போது முஞ்சன் நகரிலும் ரயில் நிலையம் தோண்டும் போது கூட வெடித்து 4 பேர், இரண்டாம் உலகப் போர் குண்டொன்று வெடித்து 4 பேர் காயப்பட்டுள்ளனர். இக்குண்டின் நிறை 550 பவுண்டுகள் என்று கூறப்படுகின்றது. இதுவோ ஆண்டொன்றுக்கு 2000 தொன் வெடிகுண்டுகள் இரண்டாம் உலகப் போரின் போது வீசப்பட்டவை தொடர்ந்து கண்டுபிடிக்கப்பட்டே வருகின்றன. உலகப்போர் முடிந்து 76 ஆண்டுகள் கடந்தும் அவ்வப்போது சில இடங்களில் அன்று வீசப்பட்ட குண்டுகள் இன்றும் பிடித்திடவே அந்த இடத்துக்கு மக்களை அகற்றி அதை வெடிக்க வைக்கின்றனர். நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.
நன்றி, வணக்கம்.
இனிய மதிய வணக்கத்துடன் நெதர்லாந்திலிருந்து ஜெயம் தங்கராஜா.
வாருங்கள் சொல்ல
ஆமா, இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி வாணிமோகன் அவர்களுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் பாமுக உறவுகளுக்கும் அன்பான காலை வணக்கம். சமகால இலக்கியம் 167. பொறுத்தார் புகழ் சேர்ப்பார். நிலத்திலே ஒருவன் பள்ளம் தோண்டுகிறான். நிலத்திலே நின்று கொண்டுதான் தோண்டுகின்றான். தன்னை தோண்டி தன்னை குறைத்து சிதைக்கின்றவனை நான் ஏன் தாங்க வேண்டும்? அவனை வெறுத்து அவனை பழி வாங்கினால் என்ன? நிற்க இடம் இல்லாமல் என்னை இழக்கி அவனை என்னுள்ளே இழுத்து கொண்டால் என்ன? இப்படி நிலம் நினைப்பதில்லை. ஏனென்றால் நிலத்திற்கு பொறுமை உண்டு. நிலத்தின் அமைப்பும் இயக்கமும் இயற்கைக்கு கட்டுப்பட்டது. இயற்கை அனைத்தையும் சகித்து போகும் பொறுமை கொண்டது. இதனால் தான் நிலம் தன்னை சிதைப்பவனை தாங்கிக் கொண்டு மேலும் அவன் தோண்டவும் இடம் தருகின்றது. அது தன்னை பெரிதாக பாதிக்காது என்பதும் அதற்கு புரியும். ஏதோ ஒரு பயனை விரும்பி தோண்டுகின்றான். அதன் பயனை அடைந்து அவன் சிறிது மகிழட்டுமே, நாம் சிறிது பாதிக்கப்படுவதை தாங்கிக் கொள்வோம் என்று நிலம் நினைக்கின்றதோ? ஆனால் உலகில் சிலர் இருக்கின்றார்கள். இவர்கள் பிறரை புகழ்ந்து பேசுவதற்கு அறியாதவர்கள், விரும்பாதவர்கள். மற்றவர்களை மதித்து சிறப்பை பாராட்டி மகிழ்வதில்லை. அவர்களை பாராட்டினால் தங்கள் சுயமதிப்பு என்னாகும் என்று நினைப்பவர்கள். ஆனால் இவர்களுக்கு மற்றவர்களை இகழ்ந்து பேசி எண்ணத்தையும் நடத்தையையும் செயலையும் வசதி வாய்ப்புகளையும் குறைத்து பேசி பழிப்பதில் இவர்களுக்கு ஒரு ஆனந்தம், மகிழ்ச்சி.
எந்த உயர்வையும் பொது மேன்மையையும் தாழ்த்தி பேசி மகிழ்வது இவர்களின் தனி இயல்பாக இருக்கும். இவர்கள் சிறு மதியினர் அல்ல, கீழான மனப்போக்கு உள்ளவர்கள் எனலாம். பிச்சை எடுப்பவருக்கு பணம் போட்டால் அதை பெறுபவர் ஆனந்தம் அடைவார். அதை பார்த்துவிட்ட மற்றவருக்கு மனம் பொறுக்காது. உழைத்து பெறாத பணம், அதனால் தான் இந்த ஊதாரித்தனம் என்பார்கள். நல்லவர்கள், ஒழுங்கானவர்கள், உயர்ந்தவர்கள், வளமானவர்களை இவர்கள் வெறுப்பார்கள். தன்னை விட எல்லோரையும் கீழானவர்கள் என்று நினைப்பார்கள். பிறர் உயர்விலே மனம் பொறாதவர்கள், தாம் உயர வேண்டும் என்று நினையாதவர்கள், பிறர் உயர்வை தாழ்த்த வேண்டும், இழிவையும் குற்றத்தையும் உண்டாக்கி சிரித்து மகிழ்பவர்களை பெருந்தன்மையுடையோர் மனம் குமுறுவதில்லை. இவர்களுக்காக மனம் வருந்தி இரக்கப்படுவார்கள். இவர்களுடைய பழிப்பேச்சை மனதில் கொள்ளாது இவர்களும் திருந்தி நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று மட்டுமே நினைப்பார்கள். குரைப்பது நாயின் குணம், அதை கேட்டு யாரும் குரைப்பதில்லை. எனவே அகழ்வாரை தாங்கும் நிலம் போல குறை உடைமை போற்றி வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரி, கேட்டவர்கள் ஒரு முறை தட்டு கொடுத்தாங்கோ.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
மூன்று இலக்கியங்களும் கேட்டேன். காலமெல்லாம் காதல் வாழ்க. மற்றது ஜெயந்தங்கராஜாவினுடைய மிக அழகான இலக்கியமாக இருந்தது. வாழ்த்துக்கள். அடுத்தது ராணி சம்பந்தர் அவர்கள் செய்திகளை கொண்டு வரார். வாழ்த்துக்கள். அடுத்தது நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் கேட்டேன், அதுக்கிடையில மறந்துட்டேன் நான். என்ன நேவிஸ் கொண்டு வந்தீங்க?
பொறுத்தார் பொறுத்தார் புகழ் சேர்ப்பார்.
நான் பொறுமையை பற்றி. ஆம், அதையும் அது இல்லாதவர்களை பற்றியதுமான இலக்கியம் சிறப்பாக இருந்தது. மூவருக்கும் வாழ்த்து கூறி விட வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வண
வணக்கம்.
வணக்கம் ராகினி.
வணக்கம்.
நானும் மூன்று இலக்கியங்களும் கேட்டேன். வாழ்த்துக்கள் மூவருக்கும். சுவாதினி அவர்களின் தகவலுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
ஓ,
நானும் மூவருடைய இலக்கியமும் கேட்டிருந்தேன். ஆம், யார் நேவி சக்காக்கு இப்ப புது புதுசாக ஞானோதயம் பிறக்கிறது. வாழ்த்துக்கள்.
ஞான விஷயம் இல்லை, அனுபவம் அனுபவம்.
மற்றது சொன்ன போல நானும் இந்த ஜெர்மனி அது செய்தியில் பார்த்திருந்தேன். அவருக்கும் வாழ்த்துக்கள். மற்றும் ஜெயந்தங்கராஜா காலமெல்லாம் காதல் வாழ்க, அவருக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
அவர் காதலோடையே நிற்கிறார்.
நான் அதுதான், ஆமாம், மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
நாளை ரெண்டு காதலர் தினம் தானே, 14ஆம் தேதி. ஆமா.
காதலர் தினம்.
ம், ஆம்,
வணக்கம்.
எல்லாரும்
வாருங்கள்.
வணக்கம். நானும் மூவருடைய இலக்கியங்களும் கேட்டேன். காதல் இல்லாது வாழ்வது வாழ்வா, காதல் இல்லாது சாவது சாவா.
ஆமாம்,
உண்மைதான்.
ம்.
காதல் என்பது எப்பவுமே நம்முள்ளே நிலைத்து நிற்க வேண்டியதுதான். உடனே காதல் என்றோடனே அது என்ன காதல், அதுல இந்த
அதுதானே காதல் இல்லாமல் போகுது. அதில் அப்பிள்ல ஆண் பாதி பெண் பாதி மாதிரி அப்பிள் பாதி நீங்கள் பாதி என்று போட்டது இந்த லைஃபிலேயே மறக்க மாட்டேன்.
அந்த நாட்டிலே
அதான் இப்ப வந்து வீட்டுல பிள்ளைகள் இருந்தால் என்ன, சரி என்ற நண்பி வந்திருந்தால் என்ன, ஒரு நண்பன் வந்திருந்தா என்ன, நீங்க அவைக்கும் கொடுத்து சாப்பிடக்குள்ள அவரோட சேர்ந்து இருக்கக்குள்ள உள்ள ஒரு இது என்ன, அந்த அப்படின்ற சுவை கூட கெட்டிப்பாங்க.
ஆமா,
நீங்க தனியா ஒரு அப்பளையும் சாப்பிட்டு பாருங்க. அதே மாதிரி தான் குழந்தை அன்னைக்கு வீட்டெல்லாம் சந்தோஷம் சொன்னேன், சந்தோஷம் நீ இப்ப அம்மாவை கட்டி பிடிச்சி கொஞ்சுறே இல்லை நீ இப்ப. நான் அவர் சொன்னேன், அம்மா நான் என்ன, நான் உங்களோட இருக்கிற நேரமே குறைவுதானே, வா கொஞ்சம் ஓடி வந்த நேரம் இதுல எச்சில் படம் கொஞ்ச நேரம் இல்லையேன்னு.
அது சொல்லி செய்கிற இல்லை, சொல்லாமல் வரணும்.
அப்படி
அது சொல்லி செய்கிறதில்ல, சொல்லாமல் வரணும்.
அதானே
அதுதான் அந்த இது அந்த அவைகளுக்கு வந்து இந்த நாங்கள் அப்படியே முந்தியெல்லாம் ஓடி வருவேன், ரெண்டு பேரும் என்ன லஞ்சுக்கு வருவேன், சாப்பிடுவேன், போவேன், கூட எங்களோட இருக்கிறேன். இப்ப இப்படியே காலமா 5 மணிக்கு நான் பார்க்காமலே போயிடுவேன். இது நான் பார்க்க வருவேன். காலை மேலே எனக்கு ஆர்டர் பண்ணி இருக்கிறார் அவருடைய அன்பு. அம்மா நீங்களும் கூட நிச்சய குழப்ப தேவையில்லை, நான் போவேன், நான் தருவேன். அப்படி அந்த அதெல்லாம் ஒரு காதல் தானே. பிள்ளைகள் தாய் மீது கொள்ற காதல், கணவன் மனைவி மீது கொள்ளும் காதல், தோழிகள் மீது வைக்கும் காதல்.
காதல்.
5 தோழிகள் சேர்ந்து இருந்து ஒரு ஒரு கடலை வடை சாப்பிட்டு பாருங்க இப்படி சுவையா இருக்குது.
ம்.
நித்திரையிலையும் வந்து அம்மாவை கட்டுப்பிடிச்சு கொஞ்சுவது தான் காதல். இதெல்லாம் பொய் சாட்டு.
ம்.
நாய் பூனையோ கொஞ்சுகிறார்கள் தானே, அது நித்திரையால் எழுப்பி.
அதுதான் இது இல்ல, அம்மாவை கலச்சி விட்டுட்டு வர்றதும் ஒரு காதல் தான்.
எங்கட
அதுவும் ஒரு
அதுதான் தெரியாத இடத்துல கொண்டு இறக்கிட்டு வருகிறமே. அப்படி எத்தனை காதல்கள் இருக்கும் வரையில்தான் உறவு கொடுக்கும் வரை அன்பு கொடுத்து கொண்டே இருப்போம்.
எங்கட மூன்று ஆம்பளை பிள்ளைகளும் வந்து வீட்டுக்கு,
இல்லை என்ற போது ஏக்கத்தை தவிர்ப்போம்.
எங்கட பிள்ளைகள் வீட்டுக்கு வந்தா,
அதுக்காக கேட்டு வாங்க கூடாது நாங்கள் பிள்ளைகள்கிட்ட.
போறங்க இப்போ நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் சொல்லுங்க, ஒவ்வொருத்தர பேசுங்க.
எங்கட ஆம்பளை பிள்ளைகள் மூன்று பிள்ளைகள் வீட்டுக்கு வந்தாங்க என்ன கொஞ்சம் கட்டி பிடிச்சு கொஞ்சிட்டு தான் வந்த உடனே வாசல்ல இருந்து கொஞ்சிட்டு தான் வருங்க வீட்டுக்கு கொஞ்சுவாங்க. அவங்க என்ன கட்டி பிடிச்சு கொஞ்சுறது. மூன்று பிள்ளைகளும் அப்படித்தான் செய்வாங்க.
அது வெளிநாட்டு கலாச்சாரம் தானே.
பிள்ளைகள் வந்தா பெண்கள் அது இங்க எப்படி வெளிநாட்டு கலாச்சாரமும் அதை மறக்காம
இல்ல இல்ல, அது அதுல இருக்குது தானே.
அதானே மறக்காம இருக்குது.
அது தானாக ஊறிடும். என்ன ஊறிடும்.
வந்து சும்மா வந்து போற பிள்ளைகளும் இருக்கிறாங்க தானே.
ஆமா,
இது வந்து கொஞ்சாம இன்னும் சுகமா இருக்கிறீங்களா, நல்லா இருக்கிறீங்களா, கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா கதை வீட்டுக்குள்ள வருங்க. வாசல்ல நின்று கதவை திறந்தா கொஞ்சிட்டு தான் வருங்க பிள்ளைகள் வந்தா பிள்ளைகள்.
என்ன செய்யறது, அந்த அன்பு தான் அந்த கொஞ்சுறது வந்து அதுகள் அது அதுகள் பெரிய ஆட்களா போயிட்டு அம்மா வயசு வேணும்னு அது நினைக்கல. வந்து அம்மா பிள்ளை அந்த பாசம் கொண்டு இருக்குத்தானே செய்யும்.
அப்ப அதுக்காக நாளைக்கு சில பேர் கட்டி பிடிச்சு கொஞ்சம் போ.
அதான் அந்த நாள்லயே இப்ப நாங்க கதைக்கிறோம், அந்த நாள்லயே பாடியிருக்காங்க. என்னாலும் அழியாத உலகினிலே காதல் ஒன்றேதான் வாழும். அழியாம வாழக்கூடியது காதல். காலம் மாறினும் தேசம் அழியினும் காதல் ஒரு நாளும் அழியாது.
காலமெல்லாம் காதல் வாழ்க.
காதல் வாழ்க. சரி, செல்வியக்கா சொல்லுங்க, தண்ணி கொடுப்பு தாங்க.
வாணி, நானும் மூன்று இலக்கியங்களும் கேட்டிருந்தேன்.
ஓ ஓ
சிறப்பான வாழ்த்துக்கள்.
ஆமா,
இந்த காதலை பற்றி இந்த ஜெயம் அவர்கள் தந்திருந்தார். அடுத்தது பராமையை பற்றி நெவிசக்கா தந்திருந்தார். அடுத்தது இந்த ராணி சம்பந்தர் இந்த அந்த இந்த என்ன
இரண்டாம் உலகப் போர்.
அனு
உலகப்போர்ல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இதுகள் குண்டுகளை பற்றி சொல்லியிருந்தார்.
வெடிகுண்டு.
சிறப்பான வாழ்த்துக்கள். மூன்றும் பேசக்கூடிய விடயமாகத்தான் இருக்கின்றது. எனக்கு அதிகமாக முத்தம் தருவது எனது கணவர் தான்.
அப்பா
ஆ
இல்லை, நான் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுல நான் உண்மையை சொல்ல வேண்டியது ஒன்றுதான் இருக்கிறது.
அது சரி. ஆமாம்.
அவர் வீட்டுக்குள்ள ஏறும் பொழுதும் எனக்கு முத்தம் தந்துட்டு போவார். நான் லீவ்ல நின்று வேலைக்கு போகக்குள்ளே முத்தம் தந்துட்டு போவார்.
ம்
நான் உண்மையைத்தான் சொல்ல வேண்டும். பிள்ளைகளும் முத்தம் கிடைக்கிறது தான். எனது கணவர் எனக்கு அதிகமாக முத்தம் தருபவராக இருக்கிறார்.
ம்
அதுல வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காதலை பற்றி நாங்க வாழ்த்தும் பொழுது இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, கணவர் தார சரி, நம்ம பக்கம் எப்படி?
நான் வெக்கப்படுவேன், அவர் அது உண்மைதான்.
ஆ
நான் வெக்கப்படுவேன், அவர் வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பிள்ளைகள் இருக்கும் பொழுது முத்தம் தருவார்.
ஆ அது தப்பில்லை தானே.
அதுதான் அவர் ஆம்பளை.
நான் கொஞ்சம் என்ன சின்ன பெரிய பிள்ளைகள் இருக்குது என்று சொல்லுவார். நான் ஊரை பக்கத்து வீட்டுக்காரியா கொஞ்சம் சொல்லுவார்.
அது சரி.
அதான் சரியா.
ம் உண்மையான காதல்.
அவர் இல்லை, அவர் சொல்லுவார். நான் வெக்கப்படுவேன். எனது மூத்த பிள்ளைகள் நிற்கும் பொழுதெல்லாம் நான் கொஞ்சம் வெக்கப்படுவேன். அவர் சொல்லுவார், நான் வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரியா கொஞ்சம் தான் நான் வெக்கப்படுவேன்
கணவருக்கு மனைவிக்கு கொடுக்குறார். சரியா?
என்று சொல்லுவார். அது
வெக்கப்படுவேன் என்ன ஆம்பளைகளும் கொஞ்சம் உள்ளுக்கு அன்பிருக்கும், ஆனா வெளிக்காட்ட ஒரு மற்றவை நினைக்கிறோமோண்டு.
அப்படி ஆகி சொன்னா, அப்படி ஆகி சொன்னா
இல்ல.
வாணி எதுக்கு முண்டகி வாணி எதுக்கு முண்டகி
இல்லை, ஆம்பளை ரெண்டு சொன்னதும் ஒருவர் தான் இருக்கிறார். சொன்னா சொல்லுங்க.
இதுக்கு முண்டகி கிளிய பண்ணணும் இது.
ஆம்பளைகள் இல்ல, ஆம்பளைகளை பொறுத்தளவுல வெக்கம் இல்லை. அன்பை எப்படி வெளிப்படுத்துறோமோ அதை வெளிப்படுத்திட்டு போக வேண்டியது.
அதான்.
காதலண்டா ஏதோ இளம் பிள்ளைகளும் இளம் பெண்ணும் இளம் ஆணும் உறவு, அந்த அன்பு பரிமாறத்தான் காதல் என்ற ஒரு தப்பான அபிப்பிராயம் சமூகத்துல. சமூகம் என்ன, நானும் சரி நீங்களும் சரி, அந்த காதல் என்பது ஒவ்வொருவருக்கும் இடையே புனைப்பா காட்டும் ஒரு அன்பு காதல், அந்த பேர்கள் வரும். காதல் வந்து அம்மா எங்களுக்கு காட்டுறது அந்த பாசம், அப்பா அறிவால பாசம், மனைவி
ம்
மனைவிக்கும் கணவனுக்கும் இடையில உள்ள காதலை அன்பு என்று சொல்ற. பிள்ளைகளுக்கு இடையில உள்ளத நேசம், நண்பர்களுக்கு இடையில உள்ளத நட்பு, கடவுள் அந்த மாதிரி பக்தர்களுக்கு இடையில பக்தர் அது பக்தி என்று சொல்றது, மகன் பற்று, வானொலிக்கும் நேயர்களுக்கும் இடையில உள்ள லவ் காதல பற்று என்று பற்றல நேயர், புத்தகத்துக்கும் வாசிப்பாளர்களுக்கும் இடையில உள்ள காதல வாசகர் என்று சொல்றது, தத்துவம் போதனை என்று சொல்லுவாங்க. மற்றது வைத்தியர் காதலாக நேர்கள், அந்த நேர் என்ன நோயாளி, வைத்தியர் காதல் கொள்வது நோயாளியை அன்பாக பார்க்கணும், அந்த அன்பை நோயாளியை வைத்தியமாக்கணும். அப்படி இந்த காதலுக்கு வேற வேற உருவம், வேற வேற வசனம், வேற வேற கருத்தாரிப்பாங்க. நாங்கள் ஒரு தப்பாக சமூகம் இளம் பிள்ளையும் இளம் ஆணும் பெண்ணும் சொல்றத காதல் என்று சொல்றோம்.
இவற்றை சேர்த்து கவிதையாக தாருங்கள் அண்ணா நாளைக்கு.
ஆஹ்
இவற்றையெல்லாம் சேர்த்து நாளைக்கு கவிதையாக வடியுங்கள்.
ஆஹ் சரி சரி.
சரி, நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சமகால இலக்கிய நேரம். அணிந்த மூவருக்கும் நன்றி, வணக்கம். இப்போ வஜிதா மோமட் அவர்கள், பின்பு செல்வி நித்யானந்தன் அவர்களது தொகுப்பு. சரி, வஜிதா அவர்கள் என்ன தர போறீங்க?
இன்றைக்கு.